இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து காரடையான் நோம்புக்காக இனிப்படையும் கார அடையும் செய்ய போகிறோம். அது ரெண்டும் எவ்வளோ ஈஸியானது, ஹெல்த்தியானது. இது நோம்புக்கு எல்லாருமே காரடையான் நோம்புக்கு செய்வாங்க. அது எப்படி ஈஸியாக மாவு ஊற வச்சு அரைக்காமலே நம்ம வந்து இன்ஸ்டன்ட் மாவை வச்சே நம்ம செய்ய போகிறோம். சாதாரண அரிசி மாவை வச்சே செய்ய போகிறோம். அதுக்கு நான் இப்போ வந்து வெள்ளை காராமணியும் சிகப்பு காராமணியும் கலந்தே தான் எடுத்திருக்கேன். அது ரெண்டையும் ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா நான் உப்பு போட்டு அவிச்சுக்கிறேன். அவிச்சு எடுத்திருக்கேன். இப்படி இருக்குது பாருங்கள். இது அதுக்கு இப்போ அதை எடுத்து வச்சுட்டு வடிகட்டி வச்சுட்டு இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் பச்சரிசி வரட்டு அரிசி மாவு எடுத்து வாணலியில் நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா கோல மாவு பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள், எடுத்து கொட்டி வச்சுட்டேன். இப்போ ரெண்டு இதாக பிரித்து கொட்டி வச்சுருக்கேன். இப்போ வெல்லத்துக்கு ஃபஸ்ட்டு மாவு கலந்துப்போம். இப்போ வெல்லம் வந்து ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் மாவுக்கு முக்கால் டம்ளர் வெல்லமும் ஒன்றரை கப்பு தண்ணியும் ஒன்றரை டம்ளர் தண்ணியும் எடுத்து ஃபஸ்ட்டு கரைச்சி வடிகட்டிக்கிறேன். வடிகட்டின வெள்ளைப்பாகை எடுத்து மறுபடியும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட போகிறோம். இப்போ மாவு போட்டு கிண்டுறதுக்காக நான் வந்து அடுப்பில் ஊற்றி கொதிக்க விட போகிறேன். கொதிக்க விடும்போது அது கூட கொஞ்சமாக அந்த இனிப்பு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் தூள், அது கூட பல்லு பல்லாக கீறி வச்சுருக்க தேங்காய், நம்ம துருவின தேங்காயும் போட்டுக்கலாம். நான் பல்லு பல்லாக உள்ள தேங்காய் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அதை மாதிரி போட்டுக்கோங்க. அதுவும் போட்டுக்கிட்டேன். ஒரு கால் மூடி போட்டிருப்பேன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது வேக வச்ச காராமணியும் போட்டுக்கிறேன். அதில் பாதி ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். நான் இதுக்கு பாதி போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு கைப்பிடி அளவு. இப்போ மாவு நல்லா தண்ணி கொதித்த பிறகு நான் மாவை போட்டு கிண்ட போகிறேன். இப்போ நான் எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுறேன். வறுத்த மாவுங்கிறதுனால அவ்வளோதான் கட்டி பிடிக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பயப்படாமல் நம்ம கிளறலாம். நல்லா வறுத்த மாவுங்கிறதுனால கட்டி பிடிக்காது. அடுப்பு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நமக்கு கொதிச்சோன்னே மாவு கொட்டும்போது அடக்கி வச்சுட்டு நம்ம மாவை கொட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இந்த தண்ணி இழுக்கிற வரைக்கும் நம்ம கிண்டி பரட்டி வச்சிட வேண்டியதுதான். இப்போ நான் பரட்டி அமுக்கி வச்சிட்டேன் பாருங்கள், ஒட்டவே இல்லை. நல்லா சூப்பராக இருக்குது மாவு. கரெக்டான தண்ணி பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அதை செத்த வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். அடுத்தது நம்ம வந்து கார அடைக்கி நான் வந்து தாளிச்சிக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு கடுகு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுட்டு இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். நான் உளுத்தம் பருப்பு போடல, நீங்கள் வேணா போட்டுக்கோங்க, போடலை. அதை போட்டுட்டு இப்போ நான் அதை போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா வதக்கிட்டு இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு கப்பு மாவுக்கு தேங்காயும் போட்டுக்கிறேன். ஒரு புடி தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு டம்ளர், இரநூறு டம்ளரால் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். அதனால் ஒரு புடி தேங்காய் தேங்காயும் போட்டு அதில் வதக்கிக்கிறேன்.
வதக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுக்கிறேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். வெல்லத்துக்கு எப்படி எடுத்தோமோ அதேமாதிரி இதுக்கும் ஒன்றரை கப்பு அதுக்கும் ஒன்றரை கப்பு தான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ உப்பு காராமணிலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கிறதுனால பார்த்து போட்டுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு காராமணியும் கொட்டிட்டேன். இப்போ தண்ணி நல்லா தளபளன்னு கொதிக்கும் போது இந்த மாவை கொட்டிட்டேன். மாவை கொட்டி நல்லா கிளற வேண்டியதான். நம்ம திக்காகிற வரைக்கும் நம்ம கிளறிக்க வேண்டியதான். மாவு நல்லா திக்காகிடும் பாருங்கள். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை கிளறிக்க வேண்டியதான். கிளறி அப்படி மூடி செத்த நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சோம்னா அந்த சூடு ஆறினோன்னே மீடியம் சூடு வந்தோன்னே நம்ம கிளறிக்க வேண்டியதான். இப்போ கிளறி வச்சுட்டு கையால் பிசைஞ்சு இருக்கும்போது கொஞ்சம் மிதமான சூட்டுக்கு வந்தோன்னே பிசையணும். இப்போ பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள் இந்த மாவு. இப்போ அதையும் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ நம்ம வெள்ளை மாவை எடுத்து வெல்லம் போட்ட மாவை எடுத்து நம்ம பிசைஞ்சு இப்போ அந்த அடை தட்ட போகிறோம். இப்போ இப்போ அந்த அடை எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு நல்லா பதமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ பாருங்கள், அதை எடுத்து உருட்டிக்கிட்டு தண்ணி அதுக்குள்ளே அடுப்பில் வாணலியில் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை எடுத்துகிட்டு நம்ம வடை மாதிரி தட்டிக்க வேண்டியதான். தட்டி தட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இந்த மாதிரியே எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வெல்லத்தை தட்டி எடுத்துக்கிறேன். வெள்ளை மாவை தட்டி எடுத்துக்க வேண்டியதான். எல்லா மாவும் ஒரே அளவாக இருந்துச்சுன்னா எல்லாம் வேகும்போது ஒன்றா வேகும். அதுக்காக இப்போ அடுத்தது நான் வந்து கார அடைக்கு உள்ள அடையை தட்ட போகிறேன். அதுவும் இதேமாரி தட்டிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுமாரி வடை மாதிரியே ஓட்டை போட்டு போட்டு நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதான். எல்லாத்தையுமே இப்போ தட்டிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். மாவு மட்டும் கோல மாவு பதத்துக்கு வதக்கிட்டால் ரெண்டுமே சாஃப்டாக சூப்பராக வந்துடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வச்சு வெல்லத்தை வந்து வெள்ளை அடையை வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒட்டவே இல்லை கத்தியில். இப்போ நான் அதை எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்துட்டு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சு வேக வச்சா போதும், வெந்துடும். இப்போ அடுத்தது வந்து நான் கார அடையை வேக வைக்க போகிறேன். இப்போ கார அடையை அடுத்தது வேக வச்சுருவோம். இப்போ கார அடையும் வேக வச்சாச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, நல்லா வந்துருச்சு. இப்போ ரெண்டையும் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது ஹெல்த்தியானது காரடையான் நோன்புக்கு எல்லாருமே இந்த வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.